மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாணவர்களுக்கு அரசுநிர்ணயித்த அளவில் புரோட்டின் நிறைந்த முட்டையை மதிய உணவில் வழங்க வேண்டும் என நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை அமைப்பினர் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளித்து வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமிழ்நாடு அரசு சத்துணவு திட்டத்தின் மூலம் மதிய உணவில் மாணவர்களுக்கு முட்டையானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே ஒரு முட்டை 46 கிராம் முதல் 52 கிராம் வரை இருக்க வேண்டும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாகை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை அமைப்பினர் ஆய்வு மேற்கொண்டதில் நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் முட்டை 36 கிராம் முதல் 40 கிராம் வரை மட்டுமே உள்ளது. இதனிடையே மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நாகை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை அமைப்பினர் மனு அளித்தனர். தொடர்ந்து மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் ஆட்சியர் ஸ்ரீகாந்தை நேரில் சந்தித்து புரோட்டின் நிறைந்த முட்டையை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு அதிகாரிகள் கள ஆய்வு செய்து 46 கிராம் முதல் 52 கிராம் வரை இருக்கும் புரோட்டின் நிறைந்த முட்டையை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு சத்துணவு முட்டைகள் சம்பந்தமாக மயிலாடுதுறை மாவட்டம், நாகை மாவட்டத்தில் போட்டு வருகிறது. இது சம்பந்தமாக எல்லா ஸ்கூல்லையும் ஆய்வு பண்ணும் போது முட்டை எடை குறைவாக உள்ளது. 35 கிராம்லேருந்து 40 கிராம் வரைக்கும் உள்ளது. 46 கிராம்லேருந்து 52 கிராம் வரைக்கும் முட்டை அரசு போட சொல்லி ஜீவோ போட்டோம். அந்த ஜீவோ பிரகாரம் அந்த முட்டைகள் போடப்படலை. முட்டை சிறிய முட்டையாக இருக்குது, அதுக்கு புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத காரணத்தினால இது அரசு சம்பந்தமாக 4ஆம் தேதி எல்லா ஸ்கூல்லையும் ஆய்வு பண்ணியிருந்தோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு புகார் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இன்றைய தேதியிலே வந்து மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. நிலைமை அதே நிலையில தான் இருக்கு, இன்னும் சரி செய்யப்படவில்லை. மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை ஆய்வு செய்து உடனடியாக அங்கே நாமக்கல்லிருந்து வரக்கூடிய முட்டைகள் அனைத்துமே சரி செய்து அந்த 52 கிராம் உள்ள முட்டைகளை உடனடியாக கூடுதலாக இயங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.